ஹலோ வியூவர்ஸ், வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாமா? அதாவது இன்றைக்கி வந்து கேப்சிகம் கத்திரிக்காய் போட்ட சாம்பார் மற்றும் புடலங்காய் பொரியல் செய்ய போகிறோங்க. இந்த வீடியோ வந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மற்றும் பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம சேனலை அவசியம் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு நம்மளுடைய குக்கிங் வீடியோஸை பாருங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி உங்களுக்கு நம்முடைய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். சரி வாங்க, நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யறது அருமையான சாம்பார் பொரியல் எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. நம்ம எல்லா காய்கறியும் போட்டும் செய்யலாங்க. முதல்ல வந்து கேப்சிகமை பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டு மஞ்சத்தூள் போட்டு பெருங்காயம் போட்டுட்டு நம்ம வந்து தண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு சாம்பார் மிளகாய் பொடி போட்டு நம்ம நல்லா கரைச்சி வச்சுக்கணுங்க. உப்பு போட்டுக்கிறோம், கல் உப்பு போட்டுக்கணும். நீங்கள் சால்ட்டு, டேபிள் சால்ட்டும் போட்டுக்கலாம். பொடி உப்பு, பெருங்காயம் போட்டுக்கிறோம். போட்டுட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு நம்ம வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க விட போகிறோம். அதாவது கேப்சிகம் நல்லா வேகணுங்க. கொடை மிளகாய் வந்து நல்லா வேகணும் இல்லையா? அதனால் இதை நல்லா கலக்கி வச்சு கலக்கி விட்டுண்டு நம்ம வந்து அடுப்பில் கொதிக்க விட்றோம். அப்புறம் புடலங்காயை பொடி பொடியாக நறுக்கிண்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய், பச்சை மிளகாய் போட்டுண்டு நம்ம வான்லியில் தாளிச்சுண்டு எண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இந்த புடலங்காயை லேசாக வதக்கிக்கிறோங்க. உப்பு போட்டுன்ட்டோம். நம்ம பச்சை மிளகா போட்டால் பச்சை பச்சேர்னு இருக்கும் அழகாக. சகப்பு மிளகா போட்டால் கொஞ்சம் ரெட்டிஷாக கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் பச்சை மிளகா போட்டிங்கன்னா பச்சை பச்சேர்னே கிடைக்கும், சூப்பராக கிடைக்குங்க நமக்கு. புடலங்காய் மூடி போட்டு மூடினா நம்மளுடைய புடலங்காய் பொரியல் ரெடி ஆகிடும். இதில் வந்து புளி கரைச்சல் போட்டுக்கிறோம். கத்திரிக்காயை கட் கட் பண்ணி போட்டுக்கிறோம். இப்போ பருப்பு, வெந்த பருப்பை வந்து சாம்பாரில் போட்டுக்கிறோம். போட்டுட்டு இப்போ நம்ம சாம்பாரை கொதிக்க வைக்கிறோம். அப்புறம் வந்து தாளிப்பு, கடுகு, பெருங்காயம், சீரகம், கருவேப்பிலை, மிளகாய் வற்றல் ரெண்டு கிள்ளி, எண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டு, வெந்தயம் கால் ஸ்பூன் போட்டுட்டு பெருங்காயத்தையும் போட்டு நம்ம தாளித்து கொட்டுறோங்க. சாம்பார் ரெடி. மணமணக்க சாம்பார் ரெடி. கத்திரிக்காய் கேப்சிகம் சாம்பார், பொல்லங்காய் பொரியலும் ரெடி ஆகிடுத்து. தேங்காய் போட்டுட்டோம். தேங்காய் போட்டுன்னு செய்யலாம், போடாமையும் செய்யலாம். பச்சை மிளகாய் போட்டால் நம்மளுக்கு பச்சை பச்சேர்னு கிடைக்குங்க. அதனால் இது ஒரு டிப்பு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றும் வந்து கொத்தவரங்காவும் சரி, பீன்ஸும் சரி, நம்ம தேங்காய் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா இல்லைங்க. தேங்காய் துருவல் போட்டுட்டா நல்லா சூப்பராக டேஸ்ட்டு என்ஹான்ஸ் பண்ணும், டேஸ்ட் நல்லாவே இருக்குங்க. இது பொல்லங்காய் வந்து நம்மளோட உடலுக்கு நல்லது, கால்சியம் சத்து அதிகங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.